அனைவருக்கும் வணக்கம் மீடியா ரெப்ரசென்டேட்டர்ஸ் ஸ்டேஜில் இருக்கிற டிக்னட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம் கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க எஸ் ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும் ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் ஐ வாஸ் வெரி பிளாங்க் நான் உள்ளே போகிறப்ப அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும் என்ன பண்ணும் ஹவு ஷூட் ஐ போட்டு எத கேரக்டர் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் ஒவ்வொரு இன்ச்சு ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எஸ் இட் இஸ் நியூ பிளாட்ஃபார்ம் எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுன்றது என்ன விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க அண்ட் அதான் ஐ ஜஸ்ட் வாண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி எவ்ரி ஒன் ஆல் த டிக்னட்ரிஸ் என்னை மென்ஷன் பண்ணத்துக்கும் ஆல் த மீடியா ரெப்ரஸண்டேட்டிஸ் எவ்ரி பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ கட்ஸ் படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் கொடுங்க சார்பாக படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் இயக்குனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது கில்ட் செக்ரட்டரி அவர்கள் கில்ட் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து படத்துடைய தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் ரங்கராஜ் அவர்களுக்கு ூர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள் தேங்க்யூ சார் அடுத்ததாக படத்தின் கதாநாயகி ஸ்ருதி அவர்களுக்கு கில்ட் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்